Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நைன்டி சிக்ஸ் பட டைரக்டர் பிரேம்குமார் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இயக்கி இருக்கிற படம் மெய்யழகன். இந்த படத்துக்கான இசை வெளியீட்டு விழா நம்ம கோவை கொடிசியால இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துல பாத்துட்டீங்கன்னா கார்த்திக், அரவிந்த் சுவாமி, ராஜ்கிரண், ஸ்ரீதிவ்யா உள்ளிட்ட நிறைய திரை பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இப்போ இங்க நடக்கிற இசை வெளியீட்டு விழாக்கு இந்த படத்தோட டைரக்டர் பிரேம்குமார், இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தா, அதுபோக பாடலாசிரியர்கள், நடிகர் நடிகைகள்ன்ட்டு நிறைய திரைப்பிரபலங்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களையும் பரிமாறிட்டு போயிருக்கிறாங்க. சரி வாங்க, நிகழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். கல்யாணத்துக்கு அப்புறமா, என்னோட கல்யாணத்துக்கு அப்புறமா கோயம்புத்தூரில் நடக்கிற விழா இதான் நினைக்கிறேன், ஒரு பெரிய ஃபங்க்ஷன். இந்த படமும் எனக்கும் இந்த ஊருக்கு என்ன மாதிரி சொந்தம் இருக்கோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பேசுகிற ஒரு படம் தான். அதனால் இங்கே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், அர்த்தமுள்ளதாக இருக்கும்னு சொல்லி இங்கே பண்ணுறோம். எப்படி நமக்கு எல்லாமே வந்து நம்ம வேர்கள், நம்ம சுற்றம், நம்ம உறவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இங்கே தான் எங்கே இருக்குது எங்களுக்கு. அந்த வகையில் இந்த படமும் அதே பேசுகிறதுனால இங்கே வந்து ஃபங்க்ஷன் பண்ணோங்கிறது ஒரு ஆசை. நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறமா பிரேம் கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுற படம். பெரிய வெயிட்டிங்க்கு அப்புறமா ரொம்ப அற்புதமான ஒரு கதை எழுதி கொண்டு வந்தார். அது பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோடு பண்ணோம். எல்லாமே ரொம்ப அழகாக அமைஞ்சு ரொம்ப திருப்தியான ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ அந்த விழா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. போட்டி போட்டு நடிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இல்லை அது ஆக்சுவலாக. அது ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு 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 அழகு இருக்கும்ல. சில பேர் சில சமயம் வந்து ரெண்டு பேர் நல்ல அலைவரிசையில் இருக்கிற ரெண்டு பேரும் சேரு சேர்ந்தும் போது ஒரு ஒரு அழகு இருக்கும். அந்த அழகு ரொம்ப நல்லா அதில் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ அது போட்டிங்கிறத விட ரொம்ப ரசித்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ரெண்டு பேர் தான் படம் ஃபுல்லாக இருப்போங்கிறதுனால அது ரொம்ப அழகாக வந்திருக்குன்னு சொல்லலாம் அந்த விஷயம். நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரே மாதிரியான கதைகள் தேர்ந்தெடுக்கல, ஒவ்வொரு வாட்டியும் வேறு வேறு மாதிரி கதைகள் தான் தேர்ந்தெடுத்துகிட்டே இருக்கேன். இது தஞ்சாவூரில் நடக்கிற மாதிரியான ஒரு கதைங்கிறதுனால அந்த மண்ணுக்கும் அந்த இடத்துக்கும் உண்டான ஒரு விஷயம் இதில் படத்தில் ரொம்ப ஆழமாகவே இருக்கும்னு சொல்லலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இதுதான் முதல் இசை வெளி வெளியீட்டு விழா. அதனால் எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரேம் சார் படத்தில் எனக்கு இந்த வாய்ப்பு வந்து அஹ், நான் நைன்டி சிக்ஸ்லேருந்து கேட்டுகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. ஸோ கரெக்டான டைமில் எனக்கு இந்த படம் கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன கேரக்டர், ரொம்ப க்யூட்டான ஒரு விஷயம் நடக்குது. ஸோ திருப்பியும் டூ டியில் ஒர்க் பண்ணுறது, கார்த்திக் சாரோட ஒர்க் பண்ணுறது, அரவிந்த் சாமி சார் ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ திருப்பியும் thank you to Prem, two D Rajsekhar sir, எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.
வணக்கம்.
டூ டி என்டர்டெயின்மெண்ட்டுடைய ப்ரொடக்ஷனில் மெய்யழகன் திரைப்படத்தில் இன்னைக்கு ஆடியோ லான்ச்சில் இருக்கும். அதுவும் கோவை மாநகரில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ரொம்ப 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 எதிர்பார்த்த ஒரு திரைப்படம். டூ டியோடையும் இணைஞ்சு இது மூணாவது நாலாவது படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் பிரேம் சருடைய அடுத்த திரைப்படம் நைன்டி சிக்ஸில் அவரோட இணைஞ்சு ஒர்க் பண்ணேன். ஸோ இது வந்து அடுத்த வாய்ப்பு அவரோட இணைஞ்சு ஒர்க் பண்ணுறது. நைன்டி சிக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் அவருடைய ஸ்டைல், அவருடைய ஸ்டோரி டெல்லிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப மனதை நெகிழ வைக்கும், மனதை தொடும், உருக வைக்கும், ஒரு மாதிரி அது என்னன்னு புரியாத ஒரு எமோஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ரைட்டர் அண்ட் டைரக்டர் அவர். ஸோ நைன்டி சிக்ஸ் நம்ம எல்லாருக்குமே அது ஒரு very close to the heart movie. So கண்டிப்பாக மெய்யழகனும் அந்த கேட்டகரியில் தான் வரும். ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு எமோஷனை வந்து அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. அண்ட் நிஜமாக அந்த ஸ்கிரிப்ட் முழுக்க நான் படித்தப்பவே அது ரொம்ப நெகிழ்வாகவே இருந்தது. ஸோ அந்த நெகிழ்வு வந்து கார்த்தி, அரவிந்த் சார், ஸோ இந்த மாதிரி ஆக்டர்ஸ் வச்சு அது திரையில், பெரிய திரையில் பார்க்கும்போது கோவிந்த் வசந்தாவுடைய சோல்ஃபுல் மியூசிக்கில் அது பெரிய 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 ட்ரீட்டாக இருக்க போது. நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ்க்காக ஈகர்லி வெயிட்டிங். அண்ட் இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுடைய ஹீரோ கோவிந்த் வசந்தாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Please support our movie. And கண்டிப்பாக நீங்கள் இது ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி மனசுக்கு ரொம்ப க்ளோஸாக வச்சுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக அமையும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்துடைய டிஓபி. மெய்யழகன் இசை வெளியீட்டு விழா அந்த உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக்சுவலி இந்த டைரக்டர் பிரேம் கூட இது என்னுடைய ரெண்டாவது படம். ஃபஸ்ட்டு வந்து நைன்டி சிக்ஸ் படம், இது ரெண்டாவது படம். இந்த படம் வந்து நிறைய நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும். இந்த படம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸு, அந்த சொந்த ஊர், அவங்க நிறைய விட்டுட்டு ஊருக்கு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே திரும்ப ஞாபகம் வரும். ஸோ அது உங்களுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் விஷுவலாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு எமோஷ்னலான கனெக்டான படம். அது நிச்சயமாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க.
மெய்யழகன் ஸோ ஆடியோ லான்ச் வந்து கோயம்புத்தூரில் நடக்குது. அதுவும் மிக பிரம்மாண்டமாக. எனக்கு தெரிஞ்சு நண்பன் படத்துக்கு அப்புறம் ஒரு நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடியோ லான்ச் கோயம்புத்தூரில் இதாக தான் இதாக இருக்கும். கார்த்தி அண்ணா, அரவிந்த் சாமி சார், ஸோ அந்த காம்போவே புதுசாக இருக்கும். நிச்சயமாக இந்த மிக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு ப்ரே பண்ணிக்கிறேன், விஷ் பண்ணிக்கிறேன். And thank you very much.
ஒரு கௌரவமான படத்தில் ஒரு நல்ல கேரக்டர், ஒரு மிக நல்ல கம்பெனியில் வேலை பார்த்த திருப்தி.
அதோட ஆடியோ வெளியீட்டு விழா இன்னைக்கு. அது இங்கே கோயம்புத்தூரில் பண்ணுறது மிகப்பெரிய சந்தோஷம். எங்களெல்லாம் ஒரு பிக்னிக் கூப்பிட்டு வர மாதிரி மொத்த டீமையும் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன ஒரு காலேஜ் ரீயூனியன் மாதிரி காலையில் ஏர்போர்ட்டில் ஆரம்பித்த சந்தோஷம் அப்படியே இன்றைக்கி நாள் பூரா இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட உச்சத்தை தான் இப்போ உள்ளே பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். Thank you.
இது எனக்கு ரொம்ப முக்கியமான படம். எஸ்பெஷலி because Premana வந்து எனக்கு ரொம்ப very important person in my life. So இந்த படம் வந்து நல்லா வரணுன்றது it's not just because of my involvement in this, it's genuinely a good film. I hope you love it. Please watch it in theatres theatres. Thank you.
Kovai தெ- தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் வந்து இந்த படத்தோட கரு, சொந்த பந்தங்களை பற்றி, பாசத்தை பற்றி, அவங்களோட அன்பை பற்றி, இதுதான் அந்த படத்தோட கரு. கோவை சொல்லவே வேண்டாம், அன்பு மரியாதை எல்லாமே மொத்தமாக கிடைக்கக்கூடிய இடம். சின்ன வயசுலேருந்து நான் அதை பார்த்துருக்கேன், பர்சனலாக அனுபவிச்சிருக்கேன், நிறையா கற்றுட்ருக்கேன். ஸோ அதனால தான் கோவை. ஸோ இன்றைக்கி மொத்தமாக எல்லா சாங்ஸும் ஆடியோ லான்ச்சில் இப்போ நாங்கள் இது பண்ணுறோம். உள்ளேயும் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு பாடல்களுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அப்புறம் ரெண்டு பாடல்கள் வந்து பாட போகிறாங்க. அதை தாண்டி ஒரு சின்ன சர்ப்ரைஸும் இருக்குது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய ஒருவர் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காரு. அது சர்ப்ரைஸாக உள்ளே வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். கண்ணுக்கு தெரியாத சில சில மனித மனிதர்கள் நம்ம வாழ்க்கையிலே இருப்பாங்க, நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க, நம்மளை பற்றி நிறையா தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. ஆனால் நமக்கு அவங்கள பற்றி அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது இல்லையா? இதுதான் அந்த ஒன்லைன் நான் சொல்லணும்னா, இதுக்கு மேலே கேட்காதீங்க.
தொண்ணூற்றி ஆறு திரைப்படத்தில் பாடல் எழுதியிருந்தேன், நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. அதன் பிறகு இயக்குனரோட அடுத்த படம் இது. அந்த படத்துலையும் நான் இந்த படத்துலையும் எழுதியிருக்கேன். மெய்யழகன் திரைப்படத்துலையும் பாடல்கள் எழுதியிருக்கேன். நானும் தோழர் உமாதேவி ரெண்டு பேருமே எழுதியிருக்கோம். பாடல் உணர்வு பாங்கான பாடல்கள்லாம் வந்திருக்கு, அனைத்து பாடல்களுமே.
மெய்யழகன் இந்த படத்தில் ஒரு சூப்பரான ஒரு பாட்டு பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஃபஸ்ட்டு இந்த படத்துக்காக அந்த மியூசிக் இன்சார்ஜ் சார் நம்ம வேலவன் சார் தான் கால் பண்ணாங்க. இந்த மாதிரி கோவிந்த் சாரோடைய ஒரு மியூசிக்கில் ஒரு பாட்டு ஒன்று அப்படின்னு. எப்பயுமே பொதுவாகவே வந்துட்டு என்ன படம்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க இல்லையா, அப்படி தான் சொன்னாங்க. அந்த மாதிரி தான் வந்து பாடும்போது தான் அப்புறம் நம்ம கோவிந்த் சார் அங்கே இருந்தாங்க, பிரேமண்ணன் இருந்தாங்க.
அதுக்கப்புறமா அந்த பாடல் ஒரு சூப்பராக ஒரு கல்யாண கொண்டாட்டமான ஒரு பாடல்னு அந்த சுச்சுவேஷன் மட்டும் சொன்னாங்க, பாட்டு கொடுத்தாங்க. அந்த பாடல் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்.
எனக்கு வந்து ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து பாடினது பெரிய சந்தோஷம். என்னென்னா, இது வந்து நம்ம ஒரு ஜல்லிக்கட்டு சார்ந்த அஹ், நிறையா விஷயங்கள், நம்ம அஹ், மண்மனம் மாறாத ஒரு படம். இந்த ப இந்த படத்தில் வந்திருக்கக்கூடிய அஹ், ஆறு பாடல்களுமே நான் வந்து கேட்டேன். ரொம்ப நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து அஹ், ரெண்டு பாடல்கள் வந்து நான் சிங்கர்ஸோட இணைஞ்சு பாடியிருக்கேன். அஹ், என்னோட அன்பு தம்பி செந்தில் கணேஷ் அவர்களோட இணைஞ்சு ஒரு திருமண பாடல் ஒன்று பாடியிருக்கேன். அதே மாதிரி அன்பு தங்கை அஹ், அருணா கூட சேர்ந்து ஒரு ஜல்லிக்கட்டு பாடல் ஒன்று பாடியிருக்கேன். அஹ், ரொம்ப மகிழ்ச்சி.
அஹ் இந்த சாங் சொல்லும் போதே சொன்னாங்க, இது வந்து ரொம்ப ஆக்ரோஷமான பாட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நமக்கு அமையிறது எல்லாமே அதே மாதிரி அஹ் நமக்கு வந்து சூட் ஆகுற மாதிரி அமையிறது அப்படின்னு கடவுள் கொடுத்த வரம். ஸோ ரொம்ப அற்புதமான வரிகள் வந்து பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அஹ் பழமையான ஒரு சா சாயல் கலந்த அந்த ராகத்தோட கூடிய ஒரு சரணம் வந்து நான் பாடியிருக்கேன். அது வந்து காட் காட்ஸ் கிஃப்ட்னு தான் சொல்லணும். Thank you Govind Vasanth அண்ணா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு, அண்ட் வேலவன் அண்ணாக்கு thank you. கண்டிப்பாக வந்து இந்த மூவியில் இருக்க எல்லா சாங்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அஹ், வருங்காலத்தில் வந்து ஜல்லிக்கட்டு காலன்னா இந்த பாட்டு தான் வந்து எல்லா இடத்துலையும் ஒலிக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.